உங்களுடைய கிரே ஹேர் முழுசும் பிளாக்காக கவர் பண்ணணும். இந்த ஹேர் டை வந்து நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாங்க. இதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பெரிய பீட்ரூட் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா துருவி வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிட்டு அதை வந்து வடிகட்டி ஒரு ஓரமாக எடுத்து வச்சுருங்க. இப்போ வந்து ஒரு இரும்பு கடாயை எடுத்துக்கலாங்க. அதில் வந்து நம்ம வடிகட்டின பீட்ரூட் சாறை வந்து அதில் வந்து ஊற்றிடுங்க. அது கூடவே நல்லா வந்து அதாவது வந்து கொஞ்சம் நொர தழும்பி வரணும். ஒரு 5 நிமிஷம் மட்டும் வச்சுருங்க. அதில் கூடவே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆறின பின்னாடி மருதாணி பவுடர் மாதிரி சேர்த்துக்கலாம். உங்களுடைய முடி வந்து லாங்காக இருந்துச்சுன்னா 4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இல்லை ஷார்ட் ஹேர் அப்படின்னா நீங்கள் 2 ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு அரை லெமன் மட்டும் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இதை வந்து ஓவர் நைட்டு நல்லா கிளறிட்டு கட்டி இல்லாமல் கிளறி எடுத்துகிட்டு ஓவர் நைட் வந்து நீங்கள் விட்டுடுங்க. அட்லீஸ்ட் வந்து 8 மணி நேரமாவது நீங்கள் ரெஸ்ட்டில் விடணும். ஆனால் இந்த பவுட்ரு வந்து இந்த லிக்விடோட ஆறி இருக்கணுங்க. ஆறின பின்னாடி தான் நீங்கள் மூடி போடணும். நீங்கள் அப்படியே போட்டிங்கன்னா ஃபுல்லாகவே வேர்த்து ஒரு மாதிரி ஆகிடும். ஸோ நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மூடி போட்டு நல்லா ஓவர் நைட்டு நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் விட்டுட்டு எடுத்து பாருங்கள். நல்லாவே வந்து உங்களுக்கு லைட்டு பிளாக் கலராக வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ வந்து உங்களுடைய ஹேரை நல்லா க்ளீனாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த ஹேர் டை வந்து நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும்.